வறுமையில் இருக்கும்போது உன் திறமையை உலகம் அறியச் செய்யுங்கள். ஏனென்றால் அப்போது உன்னிடம் இழக்க எதுவும் இல்லை. ஆனால் நீ உயரத் தொடங்கும் நிமிஷத்திலிருந்து உன் அடுத்த நகர்வை உன் நிழலுக்கே கூட சொல்லாதே. ஏனென்றால் உன் கனவுகளை விட உன் வளர்ச்சியைத் தடுக்குலகம் அதிக ஆர்வமாக இருக்கும். வறுமையில் இருக்கும்போது உங்கள் திறமையை உலகம் அறியச் செய்யுங்கள். ஆனால் நீங்கள் உயரத் தொடங்கும்போது உங்கள் அடுத்த நகர்வை ரகசியமாக வையுங்கள். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வெற்றி உங்கள் கைகளில் சிக்காமல் நழுவிக்கொண்டே இருக்கிறதா? நீங்கள் சொல்லும் ஒரு சிறு வார்த்தை உங்கள் கோடிக்கணக்கான லாபத்தை தடுத்து நிறுத்தலாம். பணக்காரர்களாக இருப்பவர்கள் தங்களுக்குள் வைத்திருக்கும் அந்த டாப் சீக்ரெட் என்ன? வாருங்கள், கதையோடு பார்ப்போம். பணம் சம்பாதிக்க நினைக்கிறாயா? அப்படின்னா இந்த ஆறு உண்மைகளை யாரிடமும் சொல்லாதே. அம்மா இல்லை, அப்பா இல்லை, நண்பன் இல்லை, காதலி கூட இல்லை. ஏன் தெரியுமா? இந்த உண்மைகள் வெளியே வந்த நிமிஷத்திலிருந்தே உன் பணம் வரவேண்டிய பாதை மெல்ல மெல்ல அடைபட ஆரம்பிச்சிடும். இந்த கதையை கடைசி வரை கேட்டால் நீ பணத்துக்காக ஓட மாட்டாய். பணம் உன் மனநிலையை உணரும். பணம் உன்னை தேடி வரும். ஏனென்றால் பணம் சத்தத்தை விரும்பாது, அது மௌனத்தை விரும்பும். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள் Buddha Shastra. இந்த சேனலில் பணம் எப்படி நினைக்கிறது, மனம் எப்படி ஏமாறுகிறது, வாழ்க்கை எப்படி மாறுகிறது, இதையெல்லாம் கதையோடு உண்மையோடு ஆழமாக பேசுவோம். இன்றைய வீடியோ பல கோடீஸ்வரர்கள், பல தொழிலதிபர்கள், பல சக்சஸ்ஃபுல் இன்வெஸ்டர்ஸ் யாரிடமும் சொல்லாத, ஆனால் அவர்களை பணக்காரர்களாக்கிய ஆறு ஆபத்தான உண்மைகள். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வெற்றி கைக்கு வராத மாதிரி தோன்றுதா? பணம் வந்த மாதிரி தோன்றி மறுபடியும் போயிடுதா? ஒரு சிறிய வார்த்தை, ஒரு தேவையற்ற விளக்கம் உன் கோடிக்கணக்கான லாபத்தை அதே இடத்தில் நிறுத்திவிடும். அந்த டாப் சீக்ரெட் என்ன? வாருங்கள், கதையோடு புரிஞ்சுக்கலாம். மௌனத்தின் வலிமை. ஒரு கிராமம். அதில் இரண்டு நண்பர்கள். ரவி சத்தமான கனவுஹரி அமைதியான உழைப்பு. ரவி சொன்னான், நான் பெரிய தொழில் ஆரம்பிக்கப் போறேன். அடுத்த வருடம் பெரிய கார், ஊரிலேயே பெரிய பங்களா. அவன் கனவு அல்ல, அவன் வாய்தான் சத்தமாக இருந்தது. சிலர் பொறாமை, சிலர் நக்கல், சிலர் அவன் ஐடியாவை. நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வெற்றி கைக்கு வராத மாதிரி தோன்றுதா? பணம் வந்த மாதிரி தோன்றி மறுபடியும் போயிடுதா? ஒரு சிறிய வார்த்தை, ஒரு தேவையற்ற விளக்கம் உன் கோடிக்கணக்கான லாபத்தை அதே இடத்தில் நிறுத்திவிடும். அந்த டாப் சீக்ரெட் என்ன? வாருங்கள், கதையோடு புரிஞ்சுக்கலாம். மௌனத்தின் வலிமை. ஒரு கிராமம். அதில் இரண்டு நண்பர்கள். ரவி சத்தமான கனவு, ஹரி அமைதியான உழைப்பு. ரவி சொன்னான், நான் பெரிய தொழில் ஆரம்பிக்கப் போறேன். அடுத்த வருடம் பெரிய கார், ஊரிலேயே பெரிய பங்களா. அவன் கனவு அல்ல, அவன் வாய்தான் சத்தமாக இருந்தது. சிலர் பொறாமை, சிலர் நக்கல், சிலர் அவன் ஐடியாவை திருடினர். அவன் திட்டம் தோல்வியடைந்த நாளில் அவன் புரிந்து கொண்டான். என் எதிரி தோல்வி இல்லை, என் வாய்தான். ஹரி மௌனத்தின் வெற்றி. ஹரி என்ன செய்தான்? பேசவில்லை, காட்டவில்லை, விளக்கம் கொடுக்கவில்லை. அவன் செய்தது ஒன்றே ஒன்று, வேலை. ஒரு வருடம் கழித்து புதிய தொழிற்சாலை, வேலை வாய்ப்புகள், பொருளாதார மரியாதை. அப்போதுதான் ஊருக்கே தெரிந்தது, ஹரி உயர்ந்து விட்டான் என்று. சத்தம் போடும் கனவுகள் தோல்வி அடையும். மௌனத்தில் வளர்ந்த கனவுகள் வரலாறாக மாறும். நீங்கள் ரகசியமாக வைக்க வேண்டிய அந்த ஆறு உண்மைகள். பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் பின்வரும் ஆறு விஷயங்களை யாரிடமும் பகிராதீர்கள். நான்கு. உங்கள் பலவீனம், your weaknesses. பண ரீதியான போட்டியில் உங்கள் பலவீனத்தை அறிந்தவர்கள் அதை வைத்தே உங்களை வீழ்த்த முயற்சிப்பார்கள். உங்கள் பலவீனம் உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாக இருக்கட்டும். ஐந்து. உங்கள் குடும்ப பிரச்சனைகள், ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ். மன உளைச்சலில் இருக்கும்போதுதான் மனிதன் தவறான நிதி முடிவுகளை எடுப்பான். உங்கள் குடும்ப பிரச்சனைகளை வெளியில் சொன்னால் அதை சாதகமாக பயன்படுத்தி உங்களைச் சுரண்ட ஒரு கூட்டம் காத்திருக்கும். ஆறு. உங்கள் தொண்டு மற்றும் தானங்கள், சேரிட்டி அண்ட் குட் டீட்ஸ். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பார்கள். உங்கள் தர்மத்தை விளம்பரம் செய்தால் அது உங்களுக்கான நற்பெயரை கெடுப்பதோடு பணத்தின் மீதான உங்கள் நேர்மறை ஈர்ப்பு விதியை, law of attraction, குறைத்துவிடும். பணம் சம்பாதிக்க நினைத்தால் பேசாதே, விளக்கம் கொடுக்காதே, வேலை செய். உன் வளர்ச்சிதானுன் சிறந்த பதில். பணம் ஒரு சக்தி, அந்த சக்தி சிதறாமல் இருக்க மௌனம் என்ற வேலி அவசியம். பழம் பழுக்கும் வரை மரத்தை யாருக்கும் காட்டாதே.
புலி பதுங்குவது பயந்து இல்லை, வாய்வதற்குத்தான். இந்த வீடியோ உன் மனதை உலுக்கியிருந்தால் லைக். ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இது தோன்றினால் ஷேர். இன்னும் இப்படியான பணம், மனம், வாழ்க்கை உண்மைகளுக்கு Buddha Shastra சப்ஸ்கிரைப் பண்ணு. Buddha Shastra, silence is power.